வீரபாண்டிய கட்டபொம்மனின் இருநூற்று அறுபத்தி ஆறாவது பிறந்த தினத்தை ஒட்டி சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மனின் உருவப்படத்திற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே palanisamy அவர்கள் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். ஆங்கிலேய ஆதிக்கத்தை எதிர்த்து போரிட்ட பாஞ்சாலங்குறிச்சியை ஆண்ட மன்னர்களில் முக்கியமானவர் வீரபாண்டிய கட்டபொம்மன். ஆயிரத்து எழுநூற்று அறுபதாம் ஆண்டு ஜனவரி மூன்றாம் தேதி பிறந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் தனது முப்பதாவது வயதில் பாளையக்காரராக முடிசூட்டிக் கொண்டார். ஆங்கிலேயர்கள் வரி வசூல் செய்வதை எதிர்த்து போரிட்ட அவர் பல்வேறு போர்களில் ஆங்கிலேய படைகளை பின்வாங்க செய்தார். வீரபாண்டிய கட்டபொம்மனை சூழ்ச்சியால் பிடித்த ஆங்கிலேயர்கள் ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் பதினாறாம் தேதி கயத்தாரில் அவரை தூக்கிட்டு கொலை செய்தனர். வீரபாண்டிய கட்டபொம்மனின் வீரத்தையும் தியாகத்தையும் போற்றும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் அவரது பிறந்த தினத்தன்று அதிமுக சார்பில் மரியாதை செலுத்தப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு வீரபாண்டிய கட்டபொம்மனின் இருநூற்று அறுபத்தி ஆறாவது பிறந்த தினத்தை ஒட்டி சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே palanisamy அவர்கள் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட வீரபாண்டிய கட்டபொம்மனின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி அவரது வீரத்தையும் தியாகத்தையும் நினைவு கூர்ந்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில்.